E F Yasar YouTube channel இணையதள யூடியூப் வழியாக நமதூர் நிகழ்ச்சிகளை உங்கள் மொபைல் போனில் கண்டுகளிக்க உடனே இஎஃப் யாசர் யூடியூப் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமதூர் நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் கண்டு களியுங்கள். முடிந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلى حضرة النبي المصطفى ورسول المجتبى الفيم قطبا محمد مرتضى صلى الله عليه وسلم محمد ميران காயலா ஹஜரத் வலியுல்லாஹ் من الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد. بسم الله الرحمن الرحيم. قل الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمين. اللهم صل على سيدنا محمد. اللهم وصل ما كنا من كلامك العزيز هذه هدية واشلا ورحمة نازلة بركة شاملة وتوبة كاملة من كل سيدنا نبينا محمد صلى الله عليه وسلم خاصة ثم إلى أرواح جميع المسلمين عامة ثم إلى رحمة لون القرآن العظيم أجله وأفلو ورغم مانسلا واسطهم ورحم الله رب الله الأريكم وتقبل الله مسناتي وتجاوز الله عن سيئاتهم وفلادهم وهنجم الله بين ابن جنات نعيم. اللهم ملك عبد مرال جناني ولا تكن ميران صلى الله وسلم على خير سيدنا محمد وآله وأصحابه أجمعين. اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار يا مجير يا مجير يا مجير. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم بلغ مرادنا وأسل مقاصدنا ويسر أمورنا مراد المسلمين وكل الحاجاتنا يا كل الحاجات وسلمنا من الآفات والبلية والمصيبة برحمة أولياء الكرامة يا ولي الله أنت زفات فكسنا إلى ما المنير عين در فلدوي فجنا نرتج من كراك وسنا سني ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا رب ارحمنا كما ربيانا صغارا. وصلى الله تعالى وسلم على سيدنا محمد وآله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.
குறிச்சியிலே தீனின் ஜெய கொடி பறக்குதம்மா. ஜாதியின் பேதம் இன்றி எல்லாம் ஜெயம் ஆகுதம்மா. அரவக்குறிச்சியிலே தீனின் ஜெய கொடி பறக்குதம்மா. அரவக்குறிச்சியிலே தீனின் ஜெய கொடி பறக்குதம்மா. ஜாதியின் பேதமின்றி எல்லாம் ஜெயமே ஆகுதம்மா. கலங்குவதேனம்மா வீணே குழம்புவதேனம்மா, கலங்குவதேனம்மா வீணே குழம்புவதேனம்மா. மகான் காயல பாவா அவர்கள் நம்மிடம் இருக்கையிலே, மகான் காயல பாவா அவர்கள் நம்மிடம் இருக்கையிலே, அரவக்குறிச்சியிலே தீனின் ஜெய கொடி பறக்குதம்மா. அல்லாவின் பேரருள் தங்குதம்மா, இங்கே அண்ணல் நபிநெறி பொங்குதம்மா. அல்லாவின் பேரருள் தங்குதம்மா, இங்கே அண்ணல் நபிநெறி பொங்குதம்மா. பொல்லாத பிணிகளும் விலகுதம்மா, பொல்லாத பிணிகளும் விலகுதம்மா, இங்கே எல்லோருக்கும் நன்மையே கிடைக்குதம்மா. பொல்லாத பிணிகளும் விலகுதம்மா, இங்கே எல்லோருக்கும் நன்மையே கிடைக்குதம்மா. கலங்குவதேனம்மா வீணே குழம்புவதேனம்மா, கலங்குவதேனம்மா வீணே குழம்புவதேனம்மா. மகான் காயல பாவா அவர்கள் நம்மிடம் இருக்கையிலே, மகான் காயல பாவா அவர்கள் நம்மிடம் இருக்கையிலே, அரவக்குறிச்சியிலே தீனின் ஜெய கொடி பறக்குதம்மா.
வாடிடும் இதயங்கள் மலருதம்மா, இந்த வள்ளலின் வாசலில் மணக்குதம்மா. வாடிடும் இதயங்கள் மலருதம்மா, இந்த வள்ளலின் வாசலில் மணக்குதம்மா. வாட்டிடும் துயரங்கள் நீங்குதம்மா, வாட்டிடும் துயரங்கள் நீங்குதம்மா. அல்லாவை வணங்கிடும் உள்ளங்கள் மகிழுதம்மா. வாட்டிடும் துயரங்கள் நீங்குதம்மா, அல்லாவை வணங்கிடும் உள்ளங்கள் மகிழுதம்மா. கலங்குவதேனம்மா, வீணே குழம்புவதேனம்மா, கலங்குவதேனம்மா, வீணே குழம்புவதேனம்மா. மகான் காயல பாவா அவர்கள் நம்மிடம் இருக்கையிலே, மகான் காயல பாவா அவர்கள் நம்மிடம் இருக்கையிலே, அரவக்குறிச்சியிலே தீனின் ஜெய கொடி பறக்குதம்மா.
இலா ஹஜ்ரத் நபில் முஸ்தபா வரசுல் முஸ்தபா அல்ஹம் கத்பா முஹம்மது முர்த்தலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது மீரான் காலா ஹஜ்ரத் வலியுல்லாஹ் இப்னு அல் ஃபாத்திஹா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலின். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முராதனா வஸில் மகாசிதனா வயஸ்ஸிர் உமூரனா முராதல் முஸ்லிமீன் வகுலில் ஹாஜாத்தனா யா கலில் ஹாஜாத்தி வஸ்லிம்னா மினல் ஆஃபாத்தி வல் பலியத்தி வல் முசீபத்தி பிஹுர்மத்தி அவுலியாயில் கராமத்தி யா வலியில்லாஹி எந்த சுவால் ஃபக்ஸ்னா இலா ஹமாக்கல் மனீரா இனுதுரு ஃபுல்லது பி ஃபஜினா நர்தஜ் மின் கராக் வஸ்னா சனி ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்த வ ஹைலனா மின் அம்ரினா சத்தா ரப்பனா ஃபில்லன்னா வர்ஹம்னா வலிவாலிதினா ரப்பர்ஹம்னா கமா ரப்பயானி சிகாரா வஸல்லல்லாஹு தஆலா ஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.